ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பைரவ காளி தேவியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என்னை அவமதித்து விடாமல் இதை உடனே கேட்டுவிடு என் தங்க குழந்தையே, என் அன்பு குழந்தையே. உன் தாய் உன்னிடத்தில் சிறிது நேரம் பேச வேண்டும் என்று சில நிமிடங்களை நீ எனக்கு ஒதுக்கு என் தங்கமே. நான் இப்பொழுது சொல்லும் காரியத்தை தெளிவாக கேட்டு தெரிந்து கொள் என் பிள்ளையே. முழுமையாக கேள், நேரம் இல்லை, பாதியில்தான் கேட்பேன் என்று இருந்தால் நான் சொல்வது உனக்கு புரியாது. இதை முழுமையாக கேள், இல்லை என்றால் இதை கேட்க வேண்டாம் என் தங்கமே. முழுமையாக கேட்டால் மட்டும்தான் நான் உனக்கு என்ன சொல்ல வருகின்றேனோ அந்த காரியம் முழுமை அடையும் என் பிள்ளையே. இல்லை என்றால் நடந்ததையும் நடக்கப் போவதையும் நடந்து கொண்டிருப்பதையும் யாராலும் தடுக்க முடியாது என்று கவனமாக நான் சொல்ல வருவதை கேட்டு தெரிந்து கொள். இல்லை என்றால் காரியம் வரை சென்றுவிடும் என் பிள்ளையே. உன் தாய் அர்த்தமில்லாத வார்த்தைகளை உன்னிடத்தில் சொல்ல மாட்டேன் என்பது உனக்கே தெரியும். காரணமாகத்தான் உன்னை தேடி வருவேன் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே, என் அன்பு பிள்ளையே. நான் எதற்காக உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என்பதை தெளிவாக தெரிந்து கொள் என் தங்கமே. உனக்கு தெளிவுபடுத்த வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே. இப்பொழுது காலம் எப்படிப்பட்டது தெரியுமா? இருப்பவர்களையும் இல்லாதவர்கள் என்று பிரித்து பார்க்கும் காலம் இது என் தங்கமே. இருப்பவர்களைத்தான் மதிக்கிறார்கள். அப்பொழுது எல்லா காசு பணங்கள் கையில் இல்லை என்றாலும் மதிப்பு மரியாதை கொடுப்பார்கள். கௌரவம் என்பது மதிப்பும் மரியாதையும் கொடுப்பார்கள். கௌரவம் என்பதை உயிராக கொண்டு அந்த கௌரவத்திற்காக மரியாதை கொடுப்பார்கள் என் தங்கமே. காசு பணத்தை வைத்து மரியாதை கொடுப்பது இந்த காலம் என் தங்கமே. அப்பொழுதைய சூழ்நிலையில் அல்ல என் பிள்ளையே. ஆனால் இப்பொழுதைய சூழ்நிலை எப்படி தெரியுமா? வசதி வாய்ப்புகள் இருந்தால் மட்டும்தான் இங்கு மரியாதை கிடைக்கின்றது. எப்பொழுது எல்லாம் வசதிகள் இல்லை என்றால் சற்று தூரமாகத்தான் தள்ளி வைத்து பார்க்கிறார்கள் பிள்ளையே. தனது வசதிக்கேத்த வசதியான நபரிடமே உறவு கொள்கின்றார்கள். சமமாக நின்று பேச செய்கிறார்கள் போன்ற அனைத்தும் காசை நினைத்துதான் ஒருவரிடம் சென்று பேசுகிறார்கள் என் பிள்ளையே. வசதிகள் எப்படி வரும் என்று யாருக்கும் எந்த கவலையும் இல்லை. அது எந்த வழியில் வேண்டுமானாலும் சம்பாதித்து கொள்ளலாம். எப்படி பட்ட வழியிலும் வேண்டுமானாலும் போய்க் கொள்ளலாம். ஆனால் அவர்களிடம் வசதி வாய்ப்பு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் மதிப்பு இங்கு கிடைக்கும் என்று ஒரு இருக்கும் என் தங்கமே. இங்கு கஷ்டப்பட்டு தானாக தன்னை சுற்றி ஒருவரோடு போட்டி போட்டு என் வாழ்க்கையைத்தான் இப்படித்தான் வாழ்வேன் என்று இருக்கிறார்கள். எப்பொழுது கஷ்டப்படுவர்கள் தானே எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து கொள்ளலாம், எப்படி வேண்டுமானாலும் சம்பாதித்து விடலாம் என்று இருப்பவர்கள் இடம் வசதி வாய்ப்புகள் இருக்கத்தானே செய்கின்றது. இந்த சூழ்நிலையில் யாரும் யாரையும் பார்க்கவில்லை என்றாலும் வசதி வாய்ப்பு இல்லாத உனக்கு மரியாதை கொடுக்கிறேன். வசதி வாய்ப்புகள் உனக்கு இல்லையே, நான் கொடுக்கும் மரியாதையை பெற்றுக்கொண்டு அங்கே சிவனே என்று இரு என்று அவர்கள் சொல்லிவிடுகிறார்கள் பிள்ளையே. ஆனாலும் கொஞ்சம் மரியாதை இல்லாத இடத்தில் நீ என் பிள்ளை நிற்க மனம் அனுமதிக்க இல்லை. மரியாதையை கொடுக்காதவர்களின் வீட்டை மதிப்பதும் கிடையாது என் தங்கமே. மரியாதை கிடைக்காத வீட்டை என்றும் குறை கூறுவதும் கிடையாது என் பிள்ளை. அங்கே இனி தலை குனிந்து நிற்பது போல சூழ்நிலை அந்த இடத்தை விட்டு வந்துவிட்டாய். அதுவும் மிக முக்கியமான ஒரு சொந்தம் என் பிள்ளையே. அவர்களோடு வாழ்ந்து மனம் மாறியதோடு வாழ்ந்து இன்று அதையும் இழந்து கையில் ஒன்றும் இல்லாமல் வசதிகள் இல்லை என்று இருக்கும்போது சில அவமானங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறார்களே, அந்த அவமானத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் என் பிள்ளை கதறுவதை என் கண்களால் பார்க்க முடியவில்லை. அன்று எப்படி வாழ்ந்தேன், இவர்கள் எல்லாம் என்னை தேடி தேடி வந்து எனக்காக காத்திருந்தார்களே, ஆனால் இன்று நான் அத்தனையுமே இழந்து நிற்கிறேனே, அவர்கள் என்னை காக்க வைக்கின்றார்களே என்று வேதனை தாங்க முடியாமல் அளவிற்கு நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே. அந்த சூழ்நிலைக்கு நீ இப்பொழுது தள்ளப்பட்டு அந்த சூழ்நிலையில்தான் இங்கு உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது என் பிள்ளையே. உனது சொத்துக்களை எல்லாம் அவர்கள் பறித்து கொண்டார்கள். அவர்களை நம்பி நீ ஏமாந்து விட்டாயே என் தங்கமே. மனிதன் இங்கு யாரும் மதிப்பது இல்லை. வசதி வாய்ப்புகள் காலம் இருக்கிறதா? பணம் காசு உன்னிடத்தில் இருக்கிறதா? மதிப்புகள் கொட்டி கொட்டி கிடைக்கும் காலம் இது பிள்ளையே. இல்லை என்றால் ஒரு தூசியாக கூட நம்மை நினைக்காமல் அவர்கள் தள்ளிவிட்டு சென்று விடுவார்கள். அப்படிப்பட்ட காலமாக மாறிவிட்டது என் பிள்ளையே. ஒருவருக்கு ஒருவர் உண்மையான அன்பு என்று எப்பொழுதும் யாருக்கும் பார்க்க முடியவில்லை. அப்படி ஒரு விஷயம் இருப்பதையே மறந்த நிலையில் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது என் தங்கமே. மகளுக்கும் தகப்பனுக்கும் இடையில் இருக்கும் உறவுகளும் ஒரு சில பொய்யாக இருக்கின்றது. தான் தங்கை என்ற உறவும் பொய்யாகவே இங்கு பார்க்க முடிகின்றது என் பிள்ளையே. ஒருவரையும் இங்கு நம்ப முடியாமல் இருக்கின்றது என் தங்கமே. ஒவ்வொருவருக்கும் நடப்பதை பார்க்கும்போது என் உள்ளம் நடுங்குகின்றது என் பிள்ளையே. இந்த உலகத்தை நினைத்து எனக்கு கவலையாக இருக்கின்றது என் செல்வமே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ அவமானப்படுத்திக் கொண்டே இருக்கும் அவர்களும் அப்படித்தான் என் பிள்ளையே. ஒரு காலத்தில் உன்னை சார்ந்து வாழ்ந்த அத்தனை பேரும் உன்னை இப்பொழுது ஒதுக்கி வைத்துவிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என் பிள்ளையே என்பதை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் இது ஒரு பிரயோஜனமும் கிடையாது என்பது உனக்கு தெரியவில்லை. அன்று அது உன்னிடத்தில் இருக்கும்போது அத்தனை பேரும் உன்னை சூழ்ந்து கொண்டே இருந்தார்கள், உன்னை நோக்கி வந்து கொண்டே இருந்தார்கள். இது என் சொந்தம் என்று உன்னை பற்றி பெருமை கூறிக்கொண்டு உன்னை பெருமைப்பட செய்தார்கள். இன்று உன்னிடத்தில் எதுவும் இல்லை என்று தெரிந்த பிறகு அத்தனை பேரும் உன்னை விட்டு விலகி நின்று இந்த நிலையில் என் தங்கமே நீ தான் நின்று கொண்டிருக்கின்றாய். அதுவும் யாருமில்லாமல் தனியே நின்று கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே. கவலைப்படாதே, நான் உன்னை மேலே வைப்பேன் என்று சொல்ல வந்தேன் என் பிள்ளையே. இன்று ஒரு காரியத்தை சொல்ல வந்தேன் அல்லவா, சொல்கிறேன் என்று சொன்னேன் அல்லவா, அது என்ன தெரியுமா? தெரிந்து கொள்ள வேண்டுமா என் பிள்ளையே? நீ உன்னுடைய துணையின் வழி இருக்கும் உறவில் ஒருவர் கோவில் கோவிலாக சென்று உனக்கு நல்லதை செய்து கொண்டிருக்கின்றார் என்று நினைத்தாயா? கெட்டதைத்தான் செய்து இன்னும் அவர்கள் உனக்கு கெடுதலைத்தான் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீ எப்பொழுது புரிந்து கொள்வாய்? அவர்கள் யாரும் உனக்கு நல்லதென்று ஒன்று இருந்தால் அதை எப்படி கெட்டதாக்கலாம் என்று நினைக்கக்கூடிய மனம் கொண்டவர்கள் என் தங்கமே. உன்னுடைய வெள்ளந்தி குணத்தினால் அனைத்தையும் நம்பி இப்பொழுது ஏமாந்து ஒன்றுமில்லாமல் நிற்பது நீ மட்டும்தான் என் தங்கமே. தெய்வத்தை அவர்கள் தேடி தேடி சென்று எந்தெந்த தெய்வங்களை எல்லாம் அவர்களின் கண்ணில் படுகின்றதோ அந்த எல்லா தெய்வங்களிடத்திலும் உன் பெயரை சொல்லி எனக்கு அவன் தீங்கு நினைத்து விட்டான், எனக்கு தீங்கு செய்கின்றான் என்று அவனின் அழிவு என் கண்ணுக்கு தெரிய வேண்டும் என்று அந்த கோவில் கோவிலாக சென்று கேட்டு கொண்டிருக்கின்றார்கள் என் தங்கமே. அவர்கள் கேட்பது எனக்கு சரியாக படவில்லை. இப்பொழுது கூட உன்னை நிம்மதியாக வாழவிடக்கூடாது என்றுதான் அவர்கள் மனதில் இருக்கின்றது சொல்லி ஒரு கூட்டம் உன்னை அழிக்க வேண்டும் என்று சுற்றி கொண்டிருக்கின்றது. அந்த கூட்டத்தின் தீய எண்ணத்தை அழிக்க அங்கு நான் இருக்கின்றேன். உன்னை காப்பாற்றுவேன். அந்த தீய கூட்டத்திடமிருந்து உன்னை நிச்சயம் மீட்டு எடுப்பேன். நம்பிக்கையோடு இரு, தைரியமாக இரு, என்றும் உனக்கு நான் இருப்பேன் என் தங்கமே. அவர்கள் வேண்டுவது வேறாரிடமும் கிடையாது, என்னிடமே. அது தவறு என்று தெரிந்த உடனே உன்னை தேடி உனக்கென்று உன் தாய் வந்துவிட்டேன். எதுவும் நடக்காமல் நான் பார்த்து கொள்கின்றேன். நீ மனம் விடாமல் தைரியமாக இருக்க வேண்டும் என் தங்கமே. அவர்கள் செய்யும் பரிகாரங்களும் அவர்கள் வேண்டும் வேண்டுதலையும் உன் தாய் நான் பார்த்து கொள்கின்றேன். நீ நிம்மதியடைய வேண்டும் என் தங்கமே. உனக்கு இருக்கின்ற கஷ்டங்களிலிருந்து நீ முதலில் முயற்சி செய்து அதிலிருந்து மீள வேண்டும் என்ற கருணை பார்வை உனக்கு கொடுக்க போகின்றேன். கட்டாயம் மீண்டு வருவாய் என்ற நம்பிக்கையில் உன் தாய் நான் உனக்காக காத்திருக்கின்றேன் என் தங்கமே. நான் இருக்கின்றேன், கவலைப்படாமல் இரு என் தங்கமே. அனைத்தையும் தைரியத்தோடும் மனம் விடாமல் முயற்சிகளை எடு தங்கமே. உனக்கான வெற்றி பாதை உன் அருகிலே இருக்கின்றது என்று நம்பி முயற்சி செய்து வா என் தங்கமே. உன் தாய் உனக்காக காத்திருக்கின்றேன். யாரையும் அவ்வளவு எளிதில் நம்பிவிடாதே. காசு இல்லாத பொழுதுதான் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று உனக்கே தெரியும். நீ கவலைப்படாமல் இரு தங்கமே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். எது இருந்தாலும் இல்லை என்றாலும் உன் தாய் நான் இருக்கின்றேன் என் தங்கமே. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி.